அளவிற்கு அதிகமான தன் மீது தானே நம்பிக்கை வைத்துக் கொள்வதும் கொள்கை பிடிப்பு கொஞ்சமும் இல்லை என்றால் தூக்கி எறியப்படுவதற்கு மிக சரியான உதாரணம் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் thirunavukarasar. இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் பதவி மாதிரிதான் தமிழக காங்கிரஸ் தலைவர் பதவியும். தலைவராக ஒருவரை போடுவார்கள், திடீர் என அவரை தூக்கி எறிவார்கள். அது மூப்பனராக இருந்தாலும் சரி, வாழப்பாடி ராமமூர்த்தியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பாரபட்சமே இருக்காது. திருநாவுக்கரசருக்கும் இப்போது அதுவே நடந்துள்ளது. அரசியலின் மூத்த தலைவர், எம்ஜிஆர் ஆட்சியில் துணை சபாநாயகர், வீட்டு வசதித்துறை அமைச்சர் என தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர். 28 வயதிலேயே அறந்தாங்கி தொகுதியில் எந்த வீட்டில் நல்லது கெட்டது நடைபெற்றாலும் அங்கே thirunavukarasar இருப்பார். அந்த அளவிற்கு நெருக்கம், தொகுதி மக்களுடன் இணக்கம். எம்ஜிஆர் இறந்த பிறகு கட்சி இரண்டாக போனது. ஜானகி அணியை விட jeyalalitha அணிக்கு பக்க பலமாக இருந்து அவரை வழிகாட்டியவர்களில் வெற்றி பெற வைத்தவர்களிலும் ஒருவர். இன்று பேசிக் கொள்கின்ற கூவத்தூர் கான்செப்டை அன்றை jeyalalithaவிற்கு அறிமுகப்படுத்தி வைத்ததே இவரும் சாத்தூர் ராமச்சந்திரனும் தான். ஆனால் jeyalalithaவின் அசுர வளர்ச்சி பெறவும் அவருடன் சரியான ஒத்துழைப்பை தர திருநாவுக்கரசரால் முடியவில்லை. காரணம், jeyalalithaவை இவரை ஒதுக்க ஆரம்பித்தார். தனித்து விடப்பட்ட thirunavukarasar தனி கட்சி தொடங்கினார். தத்தளித்தார். ஒவ்வொரு தேர்தலிலும் ஓரளவுக்கு வெற்றியை பெற்றாலும் முழு பலத்துடன் தவிர்க்க முடியாத நபராக இவரால் வர முடியவில்லை. ஆனால் இவரால் ஆதரவாளர்கள் வளர்ந்தனர். அவர்களுக்காக கட்சியில் தன்னை நிலைநிறுத்த வேண்டிய அவசியத்துக்கும் ஆளானார். கருணாநிதி முதல் வாஜ்பாய் வரை சென்று அமைச்சர் பதவியை கேட்க இருவருமே தங்கள் கட்சியில் சேர அறிவுறுத்தினர். ஆனால் திமுகவை தவிர்த்து பாஜகவில் இணைந்து வாஜ்பாய் அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக இருந்தார். பாஜகவில் உள்ள அனைத்து பலனையும் அனுபவித்தார். ஆனால் அந்த கட்சியிலும் ஒத்துழையாமை தொடங்கியது. எவ்வளவுதான் பாஜகவை சார்ந்த பேட்டிகள் கருத்துக்களை உதிர்த்தாலும் அந்த கட்சியுடன் அவரால் இணக்கமாகவே இருக்க முடியவில்லை. விளைவு, அங்கிருந்து விலகினார். காங்கிரசிற்கு வந்து சேர்ந்தார். இங்கு தலைவராக நியமிக்கப்பட்டது முதலே EVKS இளங்கோவனுடன் தகராறுதான். இப்படியாக போய்கொண்டிருந்த நிலையில் மாநில தலைவர் பதவியில் இருந்து விலகி தேசிய செயலாளர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும்படி rahul gandhi கேட்பதாகவும், ஆனால் தேசிய செயலாளர் பொறுப்பில் இருந்துதான் மாநில தலைவர் பதவிக்கு வந்ததால் அதனை thirunavukarasar மறுத்ததாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டது. ஆனால் இனி என்ன செய்ய போகிறார் thirunavukarasar? அவரை பொறுத்தவரை அனைத்து தலைவர்களிடமும் நன்றாக பழகக்கூடியவர். rajini உட்பட அரசியலையும் தாண்டி பல்வேறு நபர்களுடனும் நட்பை வளர்த்து வருபவர். குறிப்பாக ttv dinakaran மீது திருநாவுக்கரசருக்கு ஒரு ஈர்ப்பு எப்போதும் இருக்கிறது. ஒருமுறை தினகரன் கூட திமுகவை விட்டு விலகினால் காங்கிரசுடன் கூட்டணி அமைக்க தயார் என்று சொன்னதும் கூட thirunavukarasar மீதிருந்த மதிப்பால் தான். அதேபோல rajiniயுடன் ஆரம்ப காலத்தில் இருந்தே thirunavukarasar நல்ல நட்பை கொண்டுள்ளார். ஒருவருக்கொருவர் நல்ல புரிதல் இருக்கிறது. அதேபோல கமலின் மக்கள் நீதி மையத்துடனும் இணைந்து தேர்தலை சந்திக்கவும் ஏற்கனவே thirunavukarasar ஆசைப்பட்டவர். எனவே ஒரு பக்கம் தினகரனும் மறுபக்கம் rajini, இன்னொரு பக்கம் கமல் என அவருக்கு நிறைய கதவுகள் திறந்தே இருக்கிறது. இவரது அனுபவத்தை யார் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பது சுவாரஸ்யமான எதிர்பார்ப்பு.